எரிமலை வாய்க்குள்ள இறங்கி சாதனை புரிந்தவர். ஆம், அவர் பெயர் ஜார்ஜ் குரூனிஸ். யாரும் செல்ல துணியாத இடங்களுக்கு சென்று சாதனை புரிவதுதான் அவருடைய தொழில். சில நாட்களுக்கு முன்பு அவர் எரிமலை வாய்க்குள்ள இறங்கி சாதனை புரிந்துள்ளார். குனிந்து பார்த்தா சுமார் முன்னூத்தி எழுபது மீட்டர் ஆழமான கிடுகிடு பள்ளம். அதன் அடியில தளதள என்று கொதிக்கும் நெருப்பு குழம்பு. அந்த எரிமலை குழம்பின் வெப்பம் ஆயிரத்தி அறுநூறு டிகிரி சென்டிகிரேட். எனவே கடும் அனல். நடுநடுவே எரிமலை குழம்பு சீறுகிறது. நெருப்பு உருண்டைகள் தூக்கி அடிக்கப்படுகின்றன. நெருப்பு குழம்பிலிருந்து ஆபத்தான குளோரின் வாயு, கந்தக வாயு ஆகியவன வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உள்ளே இருந்து எரிமலை சம்பளம் மெல்லிய புகை போல மேல் நோக்கி வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆ, கரணம் தப்பினா மரணம் என்ற அளவுல எரிமலை வாய்க்குள்ள இறங்குவது என்பது மிக ஆபத்தான செயல். பசிபிக் கடலின் தென்பகுதியில் உள்ள வானுடு என்ற தீவு நாடு உள்ளது. சின்ன சின்னதாக மொத்தம் எண்பது தீவுகள். அவற்றில் இருபது தீவுகள்ல ஆளே கிடையாது. வனுவாடு நாட்டின் மொத்த மக்கள் தொகை சுமார் இரண்டரை லட்சம். இந்த தீவுல ஒன்றான அம்ரிம் தீவுல தான் பெரிய எரிமலை உள்ளது. பன்னெண்டு மீட்டர் அகலம் கொண்ட இந்த எரிமலை வாய்க்கு மாறு என்று தனி பெயர் உண்டு. ஜார்ஜ் குரோனிஸ் இந்த எரிமலை வாய்க்குள்ள தான் இறங்கினார். முதல்ல கரடுமுரடான எரிமலை சரிவு வழியே மேலே ஏற வேண்டும். அதன் பிறகுதான் ஜார்ஜ் குரோனிஸ் எரிமலை குழம்பின் வெப்பம் தாக்காதபடி இருக்க விசேஷ காப்போட அணிஞ்சிருந்தார். சுவாசிப்பதற்கு காற்றை அளிப்பதற்கான சுவாச கருவிகளையும் அணிஞ்சிருந்தார். கால் தவறினா ஆபத்து என்பதற்காக இடுப்புல கம்பி இணைப்பு இருந்தது. எரிமலை குழம்பு கண்டு பயமில்லையா என்று அவரிடம் கேட்கப்பட்டது. எனக்கு மழையை கண்டுதான் பயம் என்றார் அவர். அவர் அப்படி சொன்னதுக்கு காரணம் உண்டு. எரிமலை வட்டாரத்துல மழை பெய்யுமானால் எரிமலையிலிருந்து கிளம்பும் ஆபத்தான வாயுக்கள் மழை நீருடன் கலந்து அதன் விளைவாக கடும் அமில மழை பெய்ய ஆரம்பிக்கும். அமில மழையானது அவர் அணிந்த காப்பு உடைகளை அரித்துவிடும். அமில மழையானது உலோகங்களையும் அரித்துவிடக்கூடியவை. வெறும் தூறல் இருந்தால் கூட ஆபத்து தான். சார்ஜ் புரிந்த சாதனை மெச்சத்தக்கது என்பது ஒரு புறம் இருக்க, அவர் உள்ளே இறங்கிய போது எடுக்கப்பட்ட படங்கள் எரிமலையின் உட்புறத்தை நாம் காண்பதற்கு அரிய வாய்ப்பு அளித்தது என்பதையும் குறிப்பிட்டாக வேண்டும். சார்ஜ் குருனிசுடன் சென்ற காஸ்மன் என்ற போட்டோகிராபர் தான் அந்த படங்களை எடுத்தவர். கனடாவை சேர்ந்த நாற்பத்தி நாலு வயதான சார்ஜ் ஏற்கனவே மூன்று ஆபத்தான எரிமலையின் வாயுக்குள்ள இறங்கி சாதனை புரிந்துள்ளார். புயல்களும் அவருக்கு பிடிக்கும். பல கடும் புயல்களின் நடுவே இருந்து படம் எடுத்துள்ளார். அவரது இப்படியான சாகசங்கள் ஒரு பிரபல மேற்கத்திய டிவி சேனல்ல சீரியலாக காட்டப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, எரிமலைக்குள் இறங்கி கந்தகம் தேடும் சுரங்க தொழிலாளர்கள். உலகின் ஆபத்தான வேலை இதுதான். எரிமலையின் முகப்பு பகுதியில இறங்க இறங்க கந்தக கனிம தாதுவானது மழை போல கொட்டி கிடக்கிறது. தங்கத்தின் நிறத்தில் மின்னும் மஞ்சள்ல உறைந்து கிடக்கிறது. அதனை உடைத்து நொறுக்கி பல பல துண்டுகளாக்கி தங்களது கூடைகளில் வைத்து கீழே இறங்குகின்றன. சுரங்கம் என்று சொல்வதால சுரங்கத்திற்கான பிம்பத்தை மனதில் கொண்டு வராதீங்க. ஏனென்றால் இந்த கந்தக தாதுக்கள் எரிமலையின் முகப்பு சரிவுகள்ல பாறாங்கற்களை போல கொட்டி கிடக்கிறது. அந்த கிராமத்தின் பெரும்பாலான தொழிலாளர்களின் நாள் நள்ளிரவு இரண்டு மணிக்கெல்லாம் தொடங்கிவிடுகிறது. தொடர்ந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்தாலும் அவர்களுக்கான ஊதியம் வெறும் பத்திலிருந்து பன்னெண்டு டாலர் தான். இந்தோனேஷியாவின் கிழக்கு ஜாவா பகுதியில் இருக்கும் அந்த கிராமம் மட்டுமல்ல, அதன் அருகில் இருக்கும் பல்வேறு கிராமத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இதே நிலைமை தான். உலகிலேயே மிக கடினமான வேலையை பார்க்கிறவர்கள் இவர்கள் தான் என பலரும் சொல்கின்றனர். அத்தகைய கடினமான வேலை என்பது எரிமலைக்குள்ள இறங்கி கந்தக தாதுக்களை சல்பரை வெட்டி எடுப்பது எந்த நேரத்திலும் வெடித்து சிதறலாம் என்னும் நிலையில புகைந்து கொண்டே இருக்கும் எரிமலையில கந்தக தாதுக்களை வெட்டி எடுப்பது இன்னும் பதவிப்ப வைக்கிறது. ஆம், இந்தோனேஷியா நாட்டின் மூலையில் அமைந்துள்ள ஜாவா தீவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது காவா எரிமலை. இந்த எரிமலையை சுற்றியுள்ள பகுதிகளின் மக்கள்ல பெரும்பாலானோர் எரிமலைக்குள்ள கந்தகத்தை வெட்டி எடுக்கும் வேலையை தான் செய்கின்றனர். தினமும் நள்ளிரவு இரண்டு மணிக்கே எரிமலையின் மீது ஏற தொடங்குகின்றனர். ஏறக்குறைய ஆறாயிரத்தி ஐநூறு அடி உயர எரிமலையில ஏறி அதன் முகப்பு பகுதியை அடைந்து கீழே இறங்குகிறார்கள். தற்போதைய நிலையில கவா இஜன் எரிமலை வெடிக்காம உறங்கிக் கொண்டிருந்தாலும் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என அதிர்ச்சி அளிக்கின்றன எரிமலை ஆய்வாளர்கள். நள்ளிரவு இரண்டு மணிக்கு எரிமலை ஏற துவங்கும் தொழிலாளர்கள் உதவிக்கு ஒரு டார்ச் லைட் மட்டுமே வைத்திருக்கின்றனர். விடிய விடிய பனிப்புகை வழியை ஆக்கிரமிக்க ஆரம்பித்துவிடும். அது மட்டும் இல்லாம காற்றுல கலந்திருக்கும் எரிமலை துகள்களும் கந்தக தீப்பொறிகளும் எரிமலையின் புகையும் மூச்சு விடுவதில் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. உயரத்துக்கு செல்ல செல்ல இதன் செறிவும் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். இதனை சமாளிக்க கூட முகத்துல ஒரு சிறிய முகமூடியினை மட்டுமே அணிகின்றன. அதனை தவிர பாதுகாப்பு கருவிகள் எதுவும் அவர்களாம் இல்லை. எரிமலையின் முகப்பு பகுதியில இறங்க இறங்க கந்தக கனிம தாதுவானது மழை போல கொட்டி கிடக்கிறது. தங்கத்தின் நிறத்தில் மின்னும் மஞ்ச வர்ணத்துல உறைந்து கிடக்கிறது. அதை உடைத்து நொறுக்கி பல துண்டுகளாக்கி தங்களது கூடைகளை வைத்து கீழே இறங்குகின்றனர். சுரங்கம் என்று சொல்வதால் சுரங்கத்துக்கான பிம்பத்தை மனதில் கொண்டு வராதீங்க. ஏனென்றால் இந்த கந்தக தாதுக்கள் எரிமலையின் முகப்பு சரிவுகளில் பாறாங்கற்களை போல கொட்டி கிடக்கிறது. அதை வெறுங்கையாலும் கிடைத்த இரும்பு கம்பி கட்டைகளாலும் பெயர்த்து எடுக்கிறார்கள். இதை வெட்டி எடுக்க கூட ஒழுங்கான உபகரணங்களோ கையுறைகளோ அவர்களிடம் இல்லை, அதனை வழங்கவும் இல்லை. இதனால உடல்ல பல்வேறு பாதிப்புகள் ஏற்படலாம் என சொல்கின்றன ஆய்வாளர்கள். ஒரு முறை வெட்டியெடுக்கப்படும் கந்த தாதுக்களின் அளவானது சராசரியாக நூத்தி எழுபத்தி அஞ்சு பவுண்டுகள் வரை இருக்கும். அதை தங்களது தோல் கூடைகளில் ஏற்றிக்கொண்டு கீழே சென்று இறங்கிவிட்டு மீண்டும் மேலே ஏறுகின்றன. இப்படி ஒரு நாள்ல பலமுறை கீழேயும் மேலேயும் ஏறி உழைக்கின்றனர். ஒரு கிலோ கந்தகத்தாதுக்கு எட்டு சென்ட் மட்டுமே கூலி. ஒரு நாளைக்கு சராசரியாக பன்னிரண்டு டாலர்கள் வரை கூலியாக பெறுகின்றனர். ஆனால் சீனாவுக்கும் உலகின் மற்ற நாடுகளுக்கும் இந்தோனேஷியாவிலிருந்து இந்த கந்தகம் பெரிய அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த எரிமலையின் முகப்புக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆசிட் ஏரி, இது நீல ஏரி எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த ஏரியில இருக்கும் ஆசிட்டின் அதாவது பிஹெச் மதிப்பு ஜீரோ புள்ளி அஞ்சு, அதாவது நமது கார் பேட்டரிகளில் இருக்கும் ஆசிட் போன்றது. மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாவிட்டாலும் தொடர்ச்சியாக உடலின் மேல் படுவதால பாதிப்புகள் நிகழும். இந்த ஏரிக்கு அருகில் தான் பெரும்பாலான கந்தக தாதுக்கள் இருக்கிறது. மேலும் பகல் நேரங்களில் இந்த பகுதியின் வெப்பநிலை சாதாரண வெப்பநிலையை விட அதிகமாக இருக்கிறது. இத்தகைய அபாயங்கள் கொண்ட இஜன் எரிமலை சுரங்கமானது மிகவும் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகவும் இருந்து வருது. எரிமலையின் முகப்பகுதியில கண்ணை கவரும் வகையில தோன்றும் நீல நிற தீச்சுவாலைகள் தான் சுற்றுலாவுக்கான முக்கிய காரணம். இதற்காகவே தினமும் நூறு சுற்றுலா பயணிகள் இங்கு வருகின்றனர். செல்பிக்காக மட்டும் பலரும் இங்கு வருகின்றனர். பலர் ஏழ்மையை சுற்றுலாவாக்குவது நியாயமே இல்லை என்கின்றனர். இருள தான் இந்த தீச்சுவாலைகளை பார்க்க முடியும் என்பதால அதிகாலை மூன்று மணிக்கெல்லாம் சுற்றுலா பயணிகளும் எரிமலையை ஏறுகின்றனர். பல சுரங்க தொழிலாளர்கள் தங்களது வேலையை விட்டுவிட்டு சுற்றுலா வழிகாட்டியாக மாறி வருகின்றனர். கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி எரிமலையிலிருந்து அதிகப்படியான செறிவில தீப்பொறிகளும் எரிமலை துகள்களும் வெளியானதுல முப்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டனர். அதனால தற்காலிகமாக சுரங்கத்தையும் சுற்றுலாவையும் நிறுத்தி வைத்தனர். மறுபடியும் ஏப்ரல் இரண்டாம் வாரத்திலேயே எரிமலை மீண்டும் திறக்கப்பட்டது. ஏறக்குறைய நூத்தி முப்பது எரிமலைகள் வெடிக்கும் நிலையில இருக்கும் நாடு இந்தோனேஷியா. எரிமலை வெடிப்பு என்பது சாதாரணமான நிகழும். இந்தோனேஷியாவில எரிமலைக்குள்ள இறங்கி வேலை செய்வதும் சாதாரணமாக இருக்கிறது. எரிமலை வெடிக்கிறதோ இல்லையோ அதனை தாண்டி வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கு வேலையில முறையான பாதுகாப்பு கூட இல்லை. கடந்த நாற்பது வருடங்கள்ல எழுபத்தி நாலு சுரங்க தொழிலாளர்கள் சல்பர் டை ஆக்சைடு, ஹைட்ரஜன் சல்பைடு போன்றவற்றின் தாக்கத்தால இறந்துள்ளனர். உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் எளியவர்களின் வாழ்க்கை இப்படி ஆபத்து நிறைந்ததாக தான் இருக்காது. இதையெல்லாம் மாற்றாம எப்படி மனித சமூகம் நாகரிகம் அடைந்ததாக சொல்லிக்கொள்ள முடியும்?